உலகிலேயே மிகப்பெரிய ரத்தினக்கல் இலங்கையில் கண்டுபிடிப்பு, 15,000 கோடி ரூபாய் பெறுமதி. இலங்கைக்கு வருகை தந்துள்ள சீன அமைச்சர். வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன் 6 பேர் போலீசாரால் கைது. எந்த அரசாங்கத்திலும் அமைச்சராக பதவி வகிக்க தயார், மனோ எம்பி திட்டவட்டம். உலகிலேயே மிகவும் பெரிய ரத்தினக்கல் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 802 கிலோ எடை கொண்ட இந்த ரத்தினக்கல்லின் பெறுமதி 15,000 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பதுளையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த ரத்தினக்கல்லில் அறுகோண இரு பிரமிடு வடிவம் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மாதிரியான இயற்கையான ஒளி ஊடுருவக்கூடிய நீல நிற கொருண்டம் என்ற படிகங்களை கொண்டுள்ளது. கொருண்டம் என்பது மிக முக்கியமான ரத்தின வகைகளில் ஒன்றாகும். உலக வளங்களில் கொருண்டம் குடும்பத்தின் மிகப்பெரிய நீல கொருண்டம் இதுவாகும். பல ரத்தினக்கல் மற்றும் கொருண்டம் இனங்களின் படிகங்கள் பல்வேறு ரத்தினங்கள் உற்பத்தி செய்யும் நாடுகளில் காணப்படுகின்றன. மேலும் இயற்கையாகவே இந்த அளவுள்ள கொருண்டம் படிகங்களின் கொத்துக்கள் வேறு எங்கும் பதிவாகியதில்லை. இது உலகின் அரிதான அருங்காட்சியக ரத்தினங்களில் ஒன்றாகும். சீன பொது உடைமை கட்சியின் சர்வதேச பிரிவு பிரதிநிதியும் அமைச்சருமான சன் ஹயன் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று செவ்வாய்க்கிழமை இலங்கை வந்துள்ளார். 4 நாட்கள் இலங்கையில் தங்கியிருக்கும் அமைச்சர் சன் ஹயன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரை சந்திக்க உள்ளார். அத்துடன் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் முக்கிய குழுவினரையும் சந்திக்க உள்ளார். இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கும் அதன் தலைவர்களுக்கும் இடையிலான உறவுகளை மேம்படுத்துதல் மற்றும் இணைந்து பணியாற்றுதல் தொடர்பிலேயே கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. இதே நேரம் பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் சீனாவின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான விடயங்கள் உள்ளிட்டவை பற்றியும் அவதானம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன் 6 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடவுச்சீட்டு காரியாலயம் முன் மோசடிகள் இடம்பெற்றால் முறைப்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு போலீசார் அறிவித்துள்ளனர். வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன் இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக பல மோசடிகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு போலீசாரும் உடந்தை என தெரிவித்து கடந்த சில நாட்களாக ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருந்தன. இதனைத் தொடர்ந்து வன்னி பிராந்திய பிரதி போலீஸ் மா அதிபர் வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்திற்கு வழங்கிய அறிவுறுத்தலுக்கு அமைய செயல்பட்ட தலைமை போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக தலைமையிலான குழுவினர் அதிகாலை வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக சோதனையில் ஈடுபட்டதோடு மோசடிகளில் ஈடுபட்டு வருபவர்கள் என சந்தேகத்தின் பேரில் 6 பேரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதோடு விசாரணைகளின் பின்னர் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அடுத்து ஆட்சி அமைக்கும் எந்த ஒரு அரசாங்கத்திலும் தாம் அமைச்சராக பதவி வகிக்க உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது அணியான ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் முன்னணி வகிப்பார். மேலும் எதிர்வரும் தேர்தலில் எந்த வேட்பாளர் ஜனாதிபதியாக வேண்டும் என்பதனை மக்கள் தீர்மானிப்பார்கள். நாட்டின் பிரதான கட்சிகளில் ஒன்றான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாரவும் தம் மீது நம்பிக்கை கொண்டு தமது அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.